தலைப்பு: பலமுறை இறந்துவிட்டு மீண்டும் மறுபடி நாம் பிறந்து வந்திருக்கிறோம். உன்னை அனைவரும் மதிக்க வேண்டுமென்றால் நீ அற்புதமான காரியங்கள் செய்து கொண்டே இரு. அனைவரும் உன்னை தேடி வர வேண்டுமானால் சின்ன சின்ன உதவிகள் செய்து கொண்டே இரு. கொடைவள்ளல்களுக்கு உள்ள மரியாதை எந்த ஒரு மனிதனுக்கும் இல்லை. பணம், பதவி, புகழ், அதிகாரம் இருக்கும் பொழுதே உன்னால் முடிந்த உதவிகள் செய்துவிடு. சூரியன் ஒரு நாள் மறையப் போகிறான். அனைவரும் ஒரு நாள் சாகப் போகிறோம். அதுவரை சந்தோஷமாய் வாழ வழி தேடு. பகையை தேடி அமைதியை இழந்து விடாதே. பலமுறை இறந்துவிட்டு மீண்டும் மறுபடி நாம் பிறந்து வந்திருக்கிறோம். இந்த ரகசியம் மட்டும் நீ தெரிந்து கொண்டால் அனைவரையும் நீ ஏமாற்ற மாட்டாய், கவலைப்பட மாட்டாய். தான் பலரும் வாழ்வதாக நினைக்காதே. பலரால் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், மறக்காதே. பஞ்சபூதங்கள் நமக்கு உதவி செய்யாது போனால் நீ இல்லை, நான் இல்லை, ஏன் இந்த உலகமே இல்லை. நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது தான தர்மங்கள் முடிந்தவரை செய்யுங்கள். நீ இறந்த பின் தர்ம தேவதை ஓடி வருவாள். கண்ணீர் விட்டு உன்னை வழி அனுப்பி வைப்பாள். நீ செய்யும் தான தர்மம் புண்ணிய காரியம் ஒவ்வொரு பிறவியினும் உன்னை வந்தடையும். நீ மனிதனாய் வாழ்வாய், மறுபடியும் நீ கொடைவள்ளலாய் பிறப்பாய். கவிஞர் Mohana Kavi.